ஐசக், இங்க பாரு ஆட்டோ பாம். அங்க ஒரு அங்கிள் போன் பேசிட்டு இருக்காருல, அவரு பின்னாடி இதை வைப்போம். அவர் எப்படி பயப்படுறான்னு பாப்போமா? வா வா.
அக்கா, என்னக்கா பட்டாசு வெடிக்கவே இல்ல?
தம்பி வா, கிட்ட போய் பார்க்கலாம்.
ஆமா தம்பி. ஐயோ, அக்கா, என்னக்கா நீ பத்தவே வைக்கல?
ஆமா ஐசக் தம்பி, அந்த அங்கிளுக்கு நேரம் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். அவரு பாரு பட்டாசுல இருந்து தப்பிச்சிட்டாரு.
அச்சச்சோ.
அப்புறம் கேளு, நான் இவ்ளோ பெரிய பாம்பு பார்த்திருக்கேன். அதை வெடிச்சா இந்த ஊரே பயந்துரும்.
என்னக்கா சொல்ற, உண்மையாவா?
ஆமா தம்பி, அதுல ஒரு பிரச்சனை இருக்கு. அது நமக்கு தனியா கிடைக்காது. ஃபேக்டரியில ஆர்டர் பண்ணி வாங்கினாதான் கொடுப்பாங்க. ஆமா ஃபேக்டரியில தான். சரி சரி வா, நம்ம உடனே போய் ஆர்டர் கொடுக்கலாம். இங்க பாருங்க அங்கிள், எங்களுக்கு இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய பாமா வேணும்.
அதுக்கு என்னம்மா, செஞ்சுட்டா போச்சு. இந்த உலகத்திலேயே பெரிய பாமா செஞ்சு தரேன்.
Hi, thank you uncle.
தேங்க்யூவா? Thank you எல்லாம் வேணாமா, எனக்கு காசு வேணும். காசு காசு.
அங்கிள், இவ்வளவோ ஏன் காசு?
பசங்களா, இது காமெடி பண்றதுக்கு நேரம் இல்லம்மா, நீங்க போயிட்டு வாங்க. பாம் பண்றதுக்கு இந்த காசெல்லாம் பத்தாது, அஞ்சாயிரம் ரூபாய் வேணும், அஞ்சாயிரம் ரூபாய்.
என்னது அஞ்சாயிரம் ரூபாவா? ஒண்ணு பண்ணுங்க அங்கிள், இந்த காசை இப்போ அட்வான்ஸா வச்சுக்கோங்க. நான் டெலிவரி பண்ணும்போது மிக மொத்த காசையும் கொடுத்துறேன், சரிங்களா?
பசங்களா, ஒண்ணு பண்ணுங்க, இந்த காசை நீங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போய் மில்க் பிஸ்கட் வாங்கி சாப்பிடுங்க. பாம் ரெடி ஆன உடனே உங்க அப்பா கிரெடிட் கார்டை எடுத்துட்டு வந்துருங்க. மண்டே ரெடி ஆயிடும், மண்டே வாங்க.
ம், எஸ்.
<laughs> என்னப்பா இப்படி கேட்டுட்ட? <laughs> இங்க பாரு, <laughs> உலகத்திலேயே பெரிய பாம் <laughs> நீங்க கேட்டீங்கன்னு ரெடி பண்ணிருக்கேன். ஆஹ் இங்க பாருங்க பசங்களா, இதை வெடிக்கும் போது ரொம்ப கவனமா இருக்கும், இல்லைன்னா வெடிச்சிரும். <laughs> இந்தாங்க வாங்கிக்குங்க. <laughs>
ஆ, எவ்வளவு பெரிய பாம்! இது வெடிச்சா இந்த உலகமே பயந்துரும்ல ஐசக். ஐசக், இந்த பாம்பை பார்த்தாலே பயங்கரமா இருக்கு. இது வெடிச்சா செம பயங்கரமா இருக்கும் போல இருக்கே.
உம் நம்ம ஒண்ணு பண்ணலாம், இது அங்கிள் வீட்டு வாசல்லே வெடிச்சிடலாம். ஏன்னா அவரு தானே நம்மள எப்ப பார்த்தாலும் முறைச்சிட்டே இருக்காரு. அன்னைக்கு பட்டாசுல இருந்து தப்பிச்சிட்டாரு, ஆனா இன்னைக்கு இந்த பெரிய பாம்ல இருந்து தப்பிக்கவே முடியாது. சரி சரி வா, சீக்கிரம் போய் வெடிக்கலாம்.
ஐயோ அக்கா, எல்லாரும் நம்மளே பாக்குறாங்கக்கா. பாம்பு ரொம்ப பெருசா இருக்கு போல இருக்கு.
ஆமா தம்பி, இத வெடிச்சா செம்ம ஜாலியா இருக்க போகுது.
அக்கா, அக்கா, என்கிட்ட கொடுங்க. இந்தா. அக்கா, எவ்வளவு பெரிய பாம்பு! இத பார்த்தா நாயெல்லாம் ஓடுது பாரு.
ஆமாப்பா. சரி சரி கொடு, இப்ப நம்ம இத பத்த வைக்கலாம்.
அக்கா, சீக்கிரம் அந்த பட்டாசு பத்த வைக்கா.
ஆ சரிப்பா.
அக்கா, இந்த வாட்டியாவது பாம்பு வெடிக்குமா இல்ல வெடிக்காதாக்கா?
தெரியலப்பா, இன்னும் வெடிக்கவே இல்ல. சரி வா, கிட்ட போய் பாப்போம். ஐயோ, வெடிக்க போகுது.
அக்கா, ஏதோ ப்ராப்ளம்னு நினைக்கிறேன். நம்ம போறோம், திரும்பி வரோம், போறோம், திரும்பி வரோம். பட்டாசு வெடிக்க மாட்டேங்குதுக்கா.
ஆமா சரி வா, என்னதான் போய் பாப்போம். ஏய் நில்லு நில்லு நில்லு, திடீர்னு இப்ப பட்டாசு வெடிச்சிருச்சுன்னா என்ன பண்றது?
அக்கா, பட்டாசு ஒண்ணும் வெடிக்காது, வாக்கா.
இரு இல்ல, இப்ப டக்குன்னு வெடிச்சிருச்சுன்னா என்ன ஐசாக் பண்றது?
ஐயோ அக்கா, நீ பயப்படாதக்கா, அது ஒண்ணும் வெடிக்காது, நீ தைரியமா வாக்கா.
என்ன ஐசாக் இது, நம்ம பத்த வச்ச நெருப்பெல்லாம் காணோம், எல்லாம் அணைஞ்சிட்டு இருக்கு. ஐசாக் வா, இந்த பலூன்குள்ள அப்படி என்னதான் இருக்குன்னு பாப்போம். வா பிரி.
அக்கா, நானும் பிரிக்கிறேன்.
ஐயோ ஐசாக், நம்ம ஏமாந்துட்டோம்பா. அந்த அங்கிள் நம்மள ஏமாத்திட்டாரு. இங்க பாரு, பெரிய பாம்புன்னு எவ்வளவு பெரிய பலூன் உள்ள வச்சிருக்காருன்னு. என்னுடைய அஞ்சாயிரம் ரூபாய் போச்சே.
ஐயோ என்னக்கா, அஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த பலூன் வாங்கிட்டு வந்துட்டோமா? அப்ப பட்டாசு இல்லையே.
ஆமாப்பா.